VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் கடந்த 6/12/2024 அன்னைக்கு வந்து DGP head of the police force அதிலிருந்து ஒரு சர்க்குலர் மெமோரண்டம் வந்துச்சுப்பா. அது வந்து இந்த காவலர் முதல் ஆய்வாளர் வரை இருக்கக்கூடியவர்கள் அரசு பேருந்துகளில் இலவச பயணம் எப்படி போகிறது அப்படின்றது குறித்து, ஆனால் அது குறித்து ஒரு சர்க்குலர் மெமோரண்டம் வந்துருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது என்னென்னா, அந்த அடையாள அட்டையை காண்பிச்சு போய்க்கலாம். அது வந்து அந்த வித்தின் the அந்த டிஸ்ட்ரிக்குள்ளே அவங்க பணிபுரியக்கூடிய டிஸ்ட்ரிக்குள்ளே அடையாள அட்டை காமிச்சு போய்க்கிடலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு ஏதோ வந்து அமௌண்ட்டு, ஆனால் பெர் ஹெட்டு 200 ரூபா, டோட்டலாக பார்க்கல மொத்தம் அந்த 1 லட்சத்தி சொச்சம் ஸ்ட்ரென்த்து இருக்கும் அப்படின்றதெல்லாம் போட்டு வருஷத்துக்கு 30 கோடி அளவுக்கு ஏதோ போட்டெல்லாம் வந்து அதனுடைய அனெக்சரில் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். இது எப்படி வந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த திமுக ஆட்சி வந்த உடனேயே இவர் முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவங்க சட்டப்பேரவையில் 13/9/2021 அறிவிப்பு எண் 20 ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. அதில் என்னென்னா, காவலர்களுடைய சேவையை பெருமைப்படுத்தி மழை வெயில் பாராமல் இரவு பகல் பாராமல் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி அவர்களை ஹானர் பண்ணுற மாதிரி அவருடைய அறிவிப்பு இருந்துச்சு. அதில் என்னென்னா, அவர்களது அடையாள அட்டையை காண்பித்து அரசு பேருந்துகளில் இலவசமாக பிரயாணம் செய்யலாம். அதுதான் அவருடைய அறிவிப்பினுடைய ஒரு லைன் அறிவிப்பு, அவ்வளோதான் இருந்துச்சு. அப்புறம் அதில் சின்ன கிளாரிஃபிகேஷன் அந்த நேரமே சொன்னாங்க. அது என்ன, அந்த 2+2 போக முடியாது, ஏசி பஸ்ஸு போக முடியாது அப்படின்னாங்க. அது வந்து பக்கா அந்த எஸ்இடிசி ஆனால் அப்படின்னால அது ஆட்டோமேட்டிக்காக வாரனில் போயிடுவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேருந்து சென்னை தானே, அப்புறம் என்ன 2+2வும் ஏசி பஸ்ஸு என்ன மாவட்டத்துக்குள்ளேயா ஓடுது அப்படின்றதுனால அது பெருசுப்படுத்தலை. இது வந்து 21லேயே 9வது மாதம் அறிவிக்கப்பட்டது. அப்புறம் இதனை தொடர்ந்து 5/10/2021 ஹோம்லேருந்து அப்போதைய டிஜிபிக்கு லெட்டர் எழுதினாங்க. இது குறித்து உங்களது சஜஷன் என்ன, எப்படி கொடுக்கலாம், என்ன ஏதுன்னு சொல்லி. சஜஷன் கேட்டால் என்ன சொல்ல செய்யணும்? இது வந்து காவலர் தான் இதை பயன்படுத்துறது. ஆனால் காவலர் முதல் ஆய்வாளரும் கூட சில நேரம் பயன்படுத்தக்கூடிய சூழல் ஏற்படும்னு வைங்க. ஆனால் அவர் அந்த ரேங்க்கு தான் பயன்படுத்துகிறாங்க. அப்போ அவர்களுடைய கருத்து என்ன அப்படின்றத தானே கேட்கணும். அவர்கள் எந்த வகையில் அதை பயன்படுத்துகிறாங்க, எந்த வகையான இடர்பாடுகளை சந்திக்கிறார்கள் அப்படின்றது அவங்களுக்கு தானே தெரியும். அந்த பொது போக்குவரத்து பயன்படுத்தாத அதிகாரிக்கு என்ன தெரியும்? அவர் அதில் ஏறி இருப்பாரா எப்பயாச்சும்? அவர் வாழ்நாளில் ஏறி இருக்க மாட்டார். அவருக்கு என்ன தெரியும்? கண்டக்டருக்கும் இந்த போலீஸாருக்கும் போகக்கூடியதில் என்ன வகையான முரண்பாடு ஏற்படுது அப்படின்றது என்ன தெரியும்? எதுவுமே தெரியாது. குறைந்தபட்சம் வந்து ஆள் ஐஜிஸ் கூப்பிட்டு எஸ்பிஸ் கூப்பிட்டு ஒரு கருத்து கேட்பு மாதிரி போட்டு இந்த காவலர்கள் முதல் ஆய்வாளர் வரைக்கும் இருக்கக்கூடியவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சம்மரைஸ் பண்ணி பதில் எழுதியிருக்கணும். எழுதலை. 3/11/2021 அவர் ஒரு ரிப்ளை எழுதினார். யார்? நம்ம டிஜிபி வந்து ஹோமுக்கு ரிப்ளை எழுதினார். அப்படியே கடந்து போச்சுங்க. அதுக்கு பிறகு அந்த எந்த விதமான முன்னேற்றமும் கிடையாது, அப்படியே கிடந்தது. இப்போ இது இந்த சட்டசபையில் முதல்வர் அறிவிப்பு இது எல்லாம் எல்லா பேப்பர், தினமலர், தினத்தந்தி, ஆனால் எல்லா வந்து அந்த அச்சு ஊடகம், அந்த சோசியல் மீடியா, மற்றபடி இதனுடைய அந்த மாஸ் மீடியா கம்யூனிகேஷன், மற்ற டிவி சேனல், இது எல்லாத்துலேயும் வந்து வந்துருச்சு. அப்போ போலீஸாரை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாங்கன்னா, சரி போகலாம்னு சொல்லிட்டாங்க, முதல்வரே சட்டசபையில் சொல்லிட்டார் அப்படின்ற மாதிரி தான் அந்த கருத்தில் தான் இருந்துச்சு. ரைட்டுன்னு சொல்லி ஏதோ போய்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்க. அதற்கு பிறகு பார்த்தோம்னா 21/5/2024 அப்போ வந்து நாகர்கோவிலேருந்து திருநெல்வேலி வரும்பொழுது ஆறுமுக பாண்டி அப்படின்னு சொல்லி சென்னை சிட்டி மவுண்ட் ஏஆரில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிளுக்கும் சகாயராஜுக்கும் அப்படின்ற ஒரு கண்டக்டருக்கும் ஒரு மிகப்பெரிய தகராறு ஏற்பட்டது பஸ்ஸுக்குள்ளேயே. அது ஒரு வீடியோ ஆகுது. அந்த வீடியோ தமிழ்நாடு முழுவதும் வைரல் ஆகிடுது, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அதுக்கடுத்து அப்புறம் போலீஸுக்கு உள்ள பூராமே வந்து ஒரு ஆதங்கம். ஏன்னா எல்லா மட்டத்திலையும் யார் வந்து இந்த சங்கம், பிட் நோட்டீஸு, இந்த இதெல்லாம் கேம்பெயின் இதெல்லாம் எதுவும் நடக்கலை. ஆனாலும் வந்து ஒரு சின்ன அதிருப்தி ஏற்பட்டுச்சு காவலர்கள், ஒட்டுமொத்த காவலர்கள் மத்தியில். கிளாம்பாக்கத்தில் 21 பஸ்ஸை ரெண்டாவது நாளே நிறுத்திட்டாங்க டிராஃபிக் போலீஸு. எல்லாம் நாங்களும் கரெக்டாக நடந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நினைவு இருக்கும். அதுக்கு ஏன்னா 3 வருஷம் போட்டியில் எந்த விதமான இதுவும் இல்லை. பத்திரிகையில் வந்த செய்தி தானே வந்து போலீஸாருக்கு தெரியும். அதன் அடிப்படையில் அதுக்கு பிறகு தான் அப்புறம் என்னென்னமோ பண்ணாங்க. அந்த இதில் அப்புறம் அந்த 21/5/2024 அந்த நேரத்தில் வந்து எலெக்ஷன் டைம். ஆனால் 4/6 ஜூன் 4 ரிசல்ட் வந்துரும்ப்பா, அதுக்கு பிறகு ஒரு முடிவு காணுவான் அப்படின்ற மாதிரி. அப்புறம் ஸ்மார்ட் அட்டை, நீங்கள் எதை வந்து முதல்ல அடையாள அட்டை, அடையாள அட்டைன்னா வந்து எல்லா போலீஸாரும் ஒரு போலீஸ் அடையாள அட்டை வச்சுருப்பாங்கல்ல, அதை காமிச்சு இந்த டோல்கேட்லேயே போய்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இவங்க பஸ்ஸில் போக முடியாதா? அதுக்கு என்னமோ தனியாக ஒரு ஸ்மார்ட் கார்டு, அந்த ஸ்மார்ட் கார்டை தயாரிக்கிறான் அப்படி இப்படின்னு நாங்கள் எதை பண்ணாங்கன்னு வைங்க. இப்போ வந்திருக்கிற அறிவிப்பு பார்த்தோம்னா அந்த அடையாள அட்டையை காண்பித்து பேருந்துகளில் தாங்கள் பணி செய்யும் மாவட்டத்திற்குள் பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி வருது. பேருந்து எந்த பேருந்து, அரசு பேருந்துன்னு கூட சொல்லலை. ஆனால் அரசு பேருந்தை தானே நீங்கள் சொல்ல முடியும், அது சொல்லணும்ல. பேருந்துகளில் தாங்கள் பணி செய்யும் மாவட்டத்திற்கு இது ஒரு அறிவிப்பாங்க. இது என்ன, தாங்கள் பணி செய்யும் மாவட்டத்திற்குள் அவங்க வந்து பிரயாணம் செய்யலாம்னா இதுக்கு என்னவா, அந்த மாவட்டம் ஒரு அவ்வளோதான், ஒரு 30-40 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். 38 மாவட்டமாக பிரிச்சிருக்கோம். ஆனால் இப்போ உதாரணத்துக்கு இப்போ மதுரையை பேஸ் பண்ணி சொல்கிறேன். மதுரை ஹைகோர்ட் இருக்குது. மதுரை ஹைகோர்ட்டில் ஒருத்தர் திண்டுக்கல்லேருந்து வரணும்னு வைங்க, அவர் பிறப்புறது திண்டுக்கல் மாவட்டம். இந்த கொடரோடு தாண்டிட்டாருன்னா அதுக்கடுத்து மதுரை மாவட்டம் வந்துடும். அப்போ பயணம் செய்ய முடியாதா? சிவகங்கையிலேருந்து ஒருத்தர் வர்றாருன்னு வைங்க, சிவகங்கையிலேருந்து வந்தாருன்னா அவர் திருப்புவனம் தாண்டி சிலைமான் வந்துட்டாருன்னா மதுரை மாவட்டம், திருப்புவனம் வரைக்கும் சிவகங்கை மாவட்டம். அதே இது பார்த்திபனூர் இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து வர்றாருன்னு வைங்க, பார்த்திபனூர் தாண்டி மானாமதுரை வந்துட்டாருன்னா சிவகங்கை மாவட்டம், அப்புறம் சிவகங்கை தாண்டி மதுரை மாவட்டம், 3 மாவட்டம் தாண்டி வருவார். வெறும் 60 கிலோமீட்டர் பிரயாணத்துக்கே 3 மாவட்டம் தாண்டுவார். இவர் போகலாமா வேணாமா? முதல்ல உங்கள் அறிவிப்பு தான் என்ன, எதுக்கு தான் இந்த அலைக்கழிப்பு பண்ணுறீங்க? ஆனால் மீண்டும் வந்து இப்போ ஆறுமுக பாண்டி சகாயராஜ் மாதிரி கட்டி உருள்றதுக்கு தான் இந்த அறிவிப்பு பயன்படும். இப்போ இந்த மாவட்டத்துக்குள்ளே பயன்படுறதுக்கு இதுக்கு என்ன அறிவிப்பு வேண்டி கிடக்க? அது ரொம்ப எளிதாகவே இயல்பாகவே வந்து இணக்கமாக போய்கிட்டு தாங்க இருக்காங்க எல்லா மாவட்டத்துலையும். அப்படிலாம் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா மாவட்டத்துக்குள்ளே போகிறதுக்கு எந்த விதமான தனி நீங்கள் உங்களது சர்க்குலரோ ஜிஓவோ நீங்கள் அதுக்கு சலுகை பண்ணுறது மாதிரியான எந்த ஒரு பாவலா காமிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது யதார்த்தத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது. மாவட்டம் விட்டு மாவட்டம் போகிறது தான். சொன்னது மாதிரி எஸ்சிடிசி போகிறதுக்கு வாரண்ட் கொடுத்துக்கிடுவாங்க. ஹைகோர்ட் வர்றது தாங்க 13 மாவட்டத்தை கவர் பண்ணி மதுரை ஹைகோர்ட் இருக்குது. ஆனால் திருச்சியிலேருந்து வரணும், அவர் வந்து தஞ்சாவூர்லேருந்து வரணும், அவர் எத்தனை மாவட்டத்தை தாண்டி வருவார்? ஒவ்வொரு வட்டம் வாரண்ட் மாற்ற முடியாது, டியூட்டியாக தான் வருவார். இது மாதிரியானதுக்கு இந்த ஸ்மார்ட் கார்டு பயன்பட்டுச்சுன்னா பரவாயில்ல. இது ஒரு அறிவிப்பா. முதல்ல பஸ்ஸு பிரயாணம் பண்ணக்கூடிய கான்ஸ்டபிளுக்கு தாங்க, போலீஸாருக்கு தாங்க தெரியும். இந்த அதிகாரி ரிப்ளை எழுதினவங்க, அந்த உயர் மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஆனால் அந்த ADGP welfare, ADGP admin, ADGP head quarter அங்கே இருக்கீங்கல்ல, அத்தனை பேர் இருக்கீங்கல்ல, சும்மா உங்கள் வெயிட்டிங் போலீஸை கூப்பிட்டு கேளுங்களேன், என்னப்பா பஸ்ஸில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி. வெளியில் நிற்பார்ல, ஒரு ஏஆர் போலீஸாக தானே இருப்பார், அந்த வெயிட்டிங் போலீஸை அவரை கூப்பிட்டு கேளுங்க, என்ன பிரச்சனை, எப்படிப்பா வருது அப்படின்னு சொல்லி. அது தெரியும் உங்களுக்கு. என்ன தெரியும்? இது சுத்தமாகவே தெரியாது உங்களுக்கு. பொது போக்குவரத்து பற்றி எப்படி தெரியும்? அவர் எப்படி அனுமதிக்கிறாரு, அவர் வந்து அவருக்கும் இவருக்குமான உறவு முறை என்ன, என்ன லெவலில் போகுது அப்படின்னு சொல்லி தெரியுமா உங்களுக்கு? சாதாரணமாக அரசு அறிவிச்சிருச்சுங்க அந்த பெண்களுக்கான வந்து அது மகளிர் இலவச பயணம் ஒரு குறிப்பிட்ட பஸ்ஸில் போகலாம்னு. அந்த பஸ்ஸிலேயே படக்கூடிய அந்த பெண்கள் படக்கூடிய அவமானங்கள் எவ்வளவு தெரியுதா உங்களுக்கு? ஒவ்வொரு இதுலேயும் சொல்கிறாங்க. அதில் நேரடியாக சில பெண்கள் அந்த கண்டக்டர்கிட்டே சொல்லிக்கிடுவாங்க, ஏப்பா காசு கூட வாங்கிக்கங்கப்பா, இவ்வளோ கேவலப்படுத்தாதீங்க அப்படின்றாங்க. தன்மானம் தாங்க முக்கியம். முதல்ல ஒரு சுயமரியாதையோடு இறக்கி விடுங்க, இப்படி தான் பெண்கள் கேட்குறாங்க. அரசாங்கம் அறிவிச்சிருச்சு, ஆனால் நீங்கள் வந்து இலவசமாக பெண்கள் போய்க்கலாம்னு சொல்லி. ஆனால் தன் சுயமரியாதையை இழந்த அந்த இலவச பயணத்தை ஏற்றுக்கொள்வதற்கு பெண்கள் தயார் இல்லை. 100 நாள் வேலை திட்டத்துக்கு போகிறவங்க இருக்காங்க, என்ன லெவலில் போகிறவங்களாகவும் இருக்கிறாங்க. பொருளாதார ரீதியில் பெருசாக அவர்களுக்கான செல்வாக்கு இருக்குன்னா நான் சொல்ல வரல. ஆனாலும் கூட நீ நிறுத்தி ஏற்றுறாள், அரசாங்கம் சொன்னதன் பேரில் தானே ஏற்றுற, நிறுத்தி ஏற்றுறாள் இறக்குற ஆள் கரெக்டாக என்னை கொண்டு வந்து ஏற்றி இறக்கு அப்படின்றாங்க. அதில் படக்கூடிய அவஸ்தையே தனியாக இருக்கும். அது ஒரு தனி பதிவே போடலாம், அந்தளவுக்கு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் வாட்டுக்கு வந்து இந்த போலீஸ் வந்து இதுக்குள்ளே போகலாம் அப்படின்னா இந்த 40 கிலோமீட்டர் அவர் கட்டாயம் சொல்லுவாரா இல்லையா? கண்டக்டர் கரெக்டாக தான் பேசுகிறாரு, அவர் மேலே எப்படி தப்பு சொல்ல முடியும்? எங்கள் உங்கள் மாவட்ட எல்லை முடிஞ்சு போச்சு, அதில் தான் போட்டிருப்பீங்க இல்லையா எந்த மாவட்டம்னு சொல்லி.
உங்கள் மாவட்ட எல்லை முடிஞ்சு போச்சு, இன்னி வர்றதுன்னா எனக்கு டிக்கெட் போடணும், இல்லைன்னா வாரண்ட் கொடுக்கணும். கேட்பாரா கேட்க மாட்டாரா? நீங்கள் சொல்கிறதுல முதல்லையாச்சும் நல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டில் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஏகப்பட்ட தகராறுகளை உருவாக்குவதற்கு தான் உங்களது அறிவிப்பு. ஒன்றும் வேண்டியதே இல்லை. அந்த போலீஸை அவரே வந்து இன்முகத்தோட, அந்த கண்டக்டர் இன்முகத்தோட அவர்களுக்குள்ள காக்கி சட்டை காக்கி சட்டை நல்லுறவோட யதார்த்தமாக தான் போய்கிட்டு இருந்தான். நாங்கள் போயிருந்த காலத்துலலாம் அப்படி தான் போய்கிட்டு இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நீங்கள் ஏதோ வந்து நல்லது செய்கிறோம்னு சொல்லி வர்றீங்க பார்த்தீங்களா, அதில் தான் இந்த சிக்கல் கட்டாயம் கட்டி உருள்றதுக்கு தான் இது வழிவகுக்கும், வேறு எந்த வகையிலையும் பயன்படாது. அவர் மாவட்டத்துக்குள்ளே போகிறதுக்கு தான் அவர் டூ வீலர் வச்சுருப்பார்லங்க. என்னங்க பார்க்குறீங்க? நல்ல வேளை அவர் பணிபுரியும் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட சரகத்திற்குள் செல்லும் பேருந்துகளில் எத்தனை முறை வேண்டுமானாலும் ஏறிக்கொள்ளலாம், எத்தனை முறை வேண்டுமானாலும் இறங்கி கொள்ளலாம்னு சொல்லாமல் இருந்தீங்களே. அந்த சரகத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் பாட்டுக்கு சுற்றிக்கிட்டே இருக்கலாம்னு. அதுவாக அவருக்கு வேலை. அவர் பணிபுரியக்கூடிய அந்த மாவட்டத்துக்குள்ளே அவர் எங்கே போகிறதா இருந்தாலும் அவரது இருசக்கர வாகனத்துக்கு தான் போவார். அதுக்கு கூட பெட்ரோலை ஏன்னு பண்ணி கொடுங்களேன், ஒரு 5000 ரூபா கொடுங்க பெட்ரோல் அலவன்ஸு, அது செய்யுங்க. ஆனால் வேறு நீங்கள் ஒன்றும் பஸ் போக்குவரத்து அது இது வாரண்ட்லேயே அவர் போய்க்கிடுவார், கை காசை கூட போட்டு போகிறாரு. இது என்ன அறிவிப்பு? இதையா கேட்டாங்க போலீஸு. அதனால் ஒரு மோசமான ஒரு ஹம்பக்கு, சும்மா ஏமாத்துறது. எது எடுத்தாலும் எப்படின்னா, அது வந்து எப்போ அவர் முதல்வர் சொன்னது 2021லங்க வந்த உடனே, இப்போ 2025 ஆச்சு இன்னைக்கு. ஆனால் நீ அதுக்கடுத்து அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது, திடீர்னு ஞாபகம் வந்திருக்கும் போல் ஒரு சர்க்குலரை போட்டு கொடுப்பா, போலீஸ் இதில் திருப்தி அடைஞ்சிருமாக்கு, போலீஸ் இதை பார்த்தோன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி திருப்தி ஆயிருமாக்கு, அப்படியே குமுறிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் ஏதாச்சும் வந்து அவர்களுடைய பதிவாக ஃபேஸ்புக்லேயே எதுலேயோ ஒன்று போட்டால் கூட இது எங்களுக்கு எந்த வகையிலையும் இது பயன்படாதுங்க அப்படின்னு சொல்லி சின்ன பதிவு போட்டால் கூட அப்போ சஸ்பெண்ட் ஆயிடுவார்ல. அதனால் தொலைஞ்சு போங்கப்பான்னு சொல்லி விட்டுட்டு இருக்காங்களே தவிர இது போலீஸுக்கு ஒரு எல்லளவும் பயன்படக்கூடிய ஒரு அறிவிப்பு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் கூடுதலாக சண்டையே கட்டுறது மாதிரி தான் இருக்குது. அதனால் இதை பகிர்ந்துக்கணும் போல இருந்துச்சு. சொல்லுங்கப்பா எனக்கு நம்ம போலீஸ் நண்பர்கள், இது இந்த பதிவுக்கு கீழே உங்களது கமெண்ட் சொல்லுங்கள். ஆனால் இது வந்து நமக்கு பயன்படாத ஒரு திட்டம், அது சும்மா தேவையில்லாத ஒன்று. ஏன்னா அதிகாரிகள் மட்டத்தில் போடுறது, அதனால் அதிகப்படியான மக்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து இந்த யூடியூப் போடுறது இதில் மட்டும்தான், வேறு இன்ஸ்டாவில் போடுறது, ஃபேஸ்புக் போடுறது, இந்த எக்ஸ் தளத்தில் போடுறது அதெல்லாம் இருக்காது. ஆனால் நிறைய பேருக்கு பதிவுக்கு உட்படுத்தி ஒன்று இந்த அறிவிப்பு வாபஸ் வாங்கி புதிதாக மொத்தத்துக்கு முதல்ல சொன்னது மாதிரி எங்களுக்கான அடையாள அட்டையை காண்பித்தால் எங்கேனாலும் போய்க்கலாம். அந்த 2+2 ஏசி பஸ்ஸு அது வாரண்டை காமிச்சு போய்க்கிடுவாங்க. வாரண்ட்டு அதுக்கு செல்லும், ஏசி பஸ்ஸுக்கு வாரண்ட்டு செல்லும். அதனால் அந்த அறிவிப்போடு கொண்டு வாங்க. கொஞ்சம் இதை வந்து அடுத்த அறிவிப்பு வர்ற வரைக்கும் நிறைய பகிர்தலுக்கு உட்படுத்துங்க. அப்போ தான் அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு போகும். நான் டேக் பண்ணுறேன், ஆனால் அந்த ஹோமுக்கு டேக் பண்ணுறேன், முதல்வருக்கு டேக் பண்ணுறேன், எல்லாருக்கும் டேக் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் அதிகப்படியான கமெண்ட்டும் அதிகப்படியான ஷேர் அதிகப்படியான பார்வை இது வருவதன் மூலமாக தான் அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு போக முடியும். இது எந்த வகையிலையும் பயன்படக்கூடிய ஒரு அறிவிப்பாக எனக்கு தெரியவில்லை. அதனால் அதை பார்த்துக்குங்க. உடன்படக்கூடியவர்கள் பார்த்து எனக்கு சொல்லுங்கள். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.